Thaiveedu, October ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மொழி உரிமையின் சவால்களும் நல்லிணக்க கனவுகளும். எழுதியவர் நிசான்குமார் கோபிநாத். வாசிப்பவர் சதுசாயினி கனகராசா. உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனின் கருத்துக்களையும் மற்றொருவருக்கு பரிமாற்றம் செய்ய உதவும் ஒரு ஊடகமாக மொழி திகழ்கிறது. மனித சமூகத்தின் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக மொழி இருப்பதோடு தனிப்பட்ட மனிதரின் உரிமைகளையும் கௌரவத்தையும் பாதுகாப்பதில் மொழி ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த உலகிலே ஒரே மொழியை பேசும் மக்கள் மட்டுமே வாழும் நாட்டை காண்பது அரிது. பெரும்பாலான நாடுகளில் பல மொழிகளை பேசும் மக்கள் வாழ்கின்றனர். இலங்கை இதற்கு விதிவிலக்கல்ல. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையில் மொழி பிரச்சினை ஒரு பெரிய சவாலாக இருந்து வருகிறது. இந்த சவால் மக்கள் அன்றாட வாழ்வில் அரசாங்க சேவைகளை பெறுவதில் தடைகளை ஏற்படுத்துகின்றது. வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் அரசாங்க அலுவல்களுக்கு செல்லும் தமிழ் பேசும் மக்கள் பெரும்பாலும் மொழி காரணமாக பல இடர்பாடுகளை சந்திக்க நேர்கிறது. முக்கியமாக அரசின் கோப்புக்கள், படிவங்கள் மற்றும் அறிவிப்புகள் பெரும்பாலும் சிங்களத்தில் மட்டுமே கிடைக்கின்றன. இதனால் பொதுமக்கள் தங்கள் தேவைகளை அல்லது கோரிக்கைகளை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்றனர். சில நேரங்களில் மொழிபெயர்ப்பாளர்கள் இல்லாத காரணத்தினால் சிறிய காரியங்களுக்காக கூட பல நாட்கள் அலைய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. உள்ளூர் அரச அலுவலகங்கள், காவல்துறையினர், மருத்துவமனைகள் போன்ற அத்தியாவசிய பொது சேவை நிறுவனங்களில் கூட தமிழ் மொழி பேசும் அதிகாரிகள் போதுமான அளவில் இல்லை. இதனால் தமிழ் பேசும் மக்கள் தங்கள் குறைகளை தெளிவாக எடுத்துரைக்க முடியாமல் போகிறது. உதாரணமாக, ஒரு மருத்துவமனையில் நோயாளியின் நோய்க்கான காரணத்தை கூற முடியாத போது அவருக்கு சரியான சிகிச்சை கிடைக்காமல் போகும் அபாயம் உள்ளது. அதேபோல காவல்துறையினரிடம் ஒரு புகாரை கூறும்போது சரியான முறையில் மொழிபெயர்ப்பாளர் இல்லாததால் புகார் முழுமையாக பதியப்படாமல் போகலாம். இந்த மொழி தடைகள் மக்களுக்கும் அரசுக்கும் இடையிலான இடைவெளியை அதிகரிப்பதோடு பொதுமக்களின் உரிமைகளையும் பாதிக்கின்றன. இலங்கையின் மொழி பிரச்சினை என்பது அண்மைய நாட்களில் எழுந்ததல்ல. இது பிரித்தானியர் ஆட்சியிலிருந்து தொடங்குகிறது. அக்காலத்தில் நிர்வாக மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆங்கிலம் கோலோச்சியது. இதன் காரணமாக ஆங்கிலம் அறிந்த சிலர் மட்டுமே அரச பதவிகளில் அமர்ந்து அதிகாரம் செலுத்தினர். பெரும்பாலான சிங்கள மற்றும் தமிழ் மக்களுக்கு ஆங்கில மொழி தெரியாததால் அவர்கள் அரச சேவைகளை பெறுவதிலும் அதிகாரத்தில் பங்கு பெறுவதிலும் சிரமங்களை எதிர்கொண்டனர். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு பெரும்பான்மை மக்களின் மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டுமென்ற கோரிக்கை வலுப்பெற்றது. இதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் அப்போதைய பிரதமர் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்காவினால் தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்டது. சிங்கள மொழி மட்டும் இலங்கையின் உத்தியோகபூர்வ அரச கரும மொழியாக அறிவிக்கப்பட்டது. இந்த சட்டம் தமிழ் மொழியை புறக்கணிப்பதாக கருதப்பட்டால் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இது இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்திருந்தது. தனிச்சிங்கள சட்டத்தின் தாக்கங்கள் சமூகத்தில் கலவரங்களையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்திய நிலையில் அரச மொழி பிரச்சினையை சமாளிக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. இதன் ஒரு பகுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் அரச கரும மொழி ஆணைக்குழு உருவாக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவின் நோக்கம் அரசாங்க பணிகளில் சிங்கள மொழியை படிப்படியாக நடைமுறைப்படுத்துவதற்கும் அதற்கான வழிமுறைகளை வகுப்பதற்கும் உதவுவதே ஆகும். ஆனால் இந்த ஆணைக்குழுவினால் தமிழ் மக்களின் கோரிக்கைகளை முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியவில்லை. அதன் விளைவாக மொழி பிரச்சினை ஒரு தொடர்ச்சியான சமூக அரசியல் போராட்டமாக மாறியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தனி சிங்கள சட்டம் வெறும் ஒரு சாதாரண சட்டமாக இருந்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த இலங்கையின் முதலாவது குடியரசு அரசியலமைப்பானது அந்த சட்டத்தை அரசியலமைப்பு ரீதியாக உறுதிப்படுத்தியது. இந்த அரசியலமைப்பின் பகுதி மூன்று பிரிவு ஏழில் சிங்களம் இலங்கையின் உத்தியோகபூர்வமான மொழியாகும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டது. இந்த அரசியலமைப்பில் தமிழ் மொழிக்கு எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு மொழி பிரச்சினைக்கு ஒரு தீர்வை கொண்டு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தமே தமிழ் மொழிக்கு அதிகாரப்பூர்வமான மொழி தகுதியை வழங்கியது. இதற்கமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு அரசியலமைப்பில் உறுப்புரை பதினெட்டு ஒன்றில் இலங்கையின் அரச கரும மொழி சிங்கள மொழியாதல் வேண்டும், இரண்டு தமிழும் அரச கரும மொழி ஒன்றாதல் வேண்டும், மூன்று ஆங்கிலம் இணைப்பு மொழியாதல் வேண்டும்.
உறுப்புரை பத்தொன்பது. இலங்கையின் தேசிய மொழிகள் சிங்களமும் தமிழும் ஆதல் வேண்டும். உறுப்புரை இருபத்தி இரண்டு ஒன்று. சிங்களமும் தமிழும் இலங்கை முழுவதிலும் நிர்வாக மொழியாக இருத்தல் வேண்டும். அத்துடன் வடக்கு மாகாணமும் கிழக்கு மாகாணமும் தவிர்ந்த இலங்கையின் எல்லா மாகாணங்களிலும் சிங்களம் நிர்வாக மொழியாக இருத்தல் வேண்டுமென்பதும், பொது பதிவேடுகளை பேணி வருவதற்காகவும் பகிரங்க நிறுவனங்களினால் அலுவல்கள் யாவும் கொண்டு நடாத்தப்படுவதற்காகவும் சிங்கள மொழி பயன்படுத்தப்படுதலும் வேண்டும். வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் தமிழ் மொழி அவ்வாறு பயன்படுத்தப்படுதல் வேண்டும். ஆயின் உதவி அரசாங்க அதிபரின் பிரிவொன்றை உள்ளடக்கும் கூறு எதனும் மொத்த சனத்தொகைக்குள் சிங்கள அல்லது தமிழ் மொழிவாரியான சிறுபான்மை சனத்தொகை என்ன விகிதாசாரத்தை கொண்டுள்ளதோ அதனை கருத்திற்கொண்டு சிங்களம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளும் அல்லது அத்தகைய இடப்பரப்பு அமைந்திருக்கக்கூடியதான மாகாணத்தில் நிர்வாக மொழியாக பயன்படுத்தப்படும் மொழி தவிர்ந்த ஒரு மொழி அத்தகைய இடப்பரப்பிற்கான நிர்வாக மொழியாக பயன்படுத்தப்படலாம் என ஜனாதிபதி பணிக்கலாம் என இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டு மொழி பிரச்சினைகளை மாகாண அளவில் தீர்க்க ஒரு வழியை உருவாக்கியதுடன் தமிழ் மக்களின் நீண்டகால கோரிக்கைகளான மொழி சமத்துவத்திற்கு ஒரு சட்டபூர்வமான அடித்தளத்தை அமைத்தது. இருப்பினும் இந்த சட்டம் நடைமுறையில் முழுமையாக செயற்படுத்தப்படவில்லை என்பதே உண்மை. தமிழ் மக்களின் இன்றும் மொழி காரணமாக அரச சேவைகளை பெறுவதில் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இலங்கையில் உள்ள பல மாவட்டங்களில், குறிப்பாக சிங்கள பெரும்பான்மை உள்ள பகுதிகளில் அரச அலுவல்களில் தமிழ் பேசும் அதிகாரிகள் இல்லை. படிவங்கள், அறிவிப்புகள் ஆகியவை சிங்களத்தில் மட்டுமே கிடைக்கின்றன. இதன் விளைவாக தமிழ் மக்கள் தங்கள் அடிப்படை தேவைகளுக்காக பல இடர்பாடுகளை சந்திக்கின்றனர். இது சட்டம் இருந்தும் அது முழுமையாக செயற்படுத்தப்படவில்லை என்பதை காட்டுகின்றது. ஒருவேளை சட்டங்கள் சரியாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் இலங்கையில் எந்தவொரு பகுதியிலும் தமிழ் மக்கள் மொழி பிரச்சினையன்றி அரச சேவைகளை பெற்றிருக்க முடியும். இலங்கையில் அரச கரும மொழிகளை கொள்கையை சரியாக நடைமுறைப்படுத்த அனைத்து அரசாங்க நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிகவும் அவசியம். அரசாங்க ஊழியர்கள் இரண்டாம் மொழியை கற்பது மொழி பிரச்சினையை தீர்ப்பதில் ஒரு முக்கிய படியாகும். இதற்கு முயற்சிகள் பல்வேறு சுற்றறிக்கைகளின் மூலம் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் இதுவும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாததால் அதன் நோக்கம் அடையப்படவில்லை. மொழித்தடையால் தமிழ் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் பல சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். அடிப்படை சேவைகளான கல்வி, மருத்துவம், காவல்துறை போன்றவற்றில் மொழித்தடையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக அவர்களின் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன.
உதாரணமாக சமத்துவமின்மை. அரசு சேவைகளில் தமிழ் மக்களின் தேவைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. இது சமத்துவமின்மையை உருவாக்குகின்றது. மேலும் அதிகார மேலாக்கம். மொழி வெறும் தகவல் பரிமாற்றத்திற்கான கருவி மட்டுமல்ல, அது அதிகாரம், தனித்துவம் மற்றும் அரசியல் பலத்தின் ஒரு முக்கிய பிரதிபலிப்பாகும். இலங்கையில் சிங்கள மொழிக்கு அளிக்கப்படும் அதிகார மேலாதிக்கம் தமிழ் சமூகத்தின் அடிப்படை உரிமைகளை மறுப்பதற்கு வழிவகுத்துள்ளது. அத்தோடு சமூக ஒற்றுமை. இது இன ஒற்றுமையையும் சமூக சமத்துவத்தையும் பாதிக்கின்றது. இலங்கையில் உண்மையான சமத்துவம் மற்றும் இன ஒற்றுமை ஏற்பட வேண்டுமெனில் அரச சேவைகளில் இருமொழிக் கொள்கையை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அரச கரும மொழி ஆணைக்குழுவை பலப்படுத்தி அதற்கு சுதந்திரமான செயல் அதிகாரம் வழங்க வேண்டும். இதுவே அனைத்து மக்களுக்கும் தங்கள் மொழியில் அச்சமின்றி அரச சேவைகளை பெறுவதற்கான வழியாகும். இலங்கை போன்ற பல இன, மத மற்றும் கலாசார பின்னணியை கொண்ட ஒரு நாட்டில் சமூக ஒற்றுமை, பன்மைத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதற்காக சட்ட ரீதியான பொறுப்பு அரசுக்கே உள்ளது. இது அரச கரும மொழிக் கொள்கைகளை பின்பற்றுவதில் இருந்து தொடங்குகிறது. அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமும் பிற கொள்கை ரீதியான செயற்பாடுகளின் மூலமும் மொழி தொடர்பான ஒரு தொலைநோக்கு பார்வை இலங்கைக்கு உள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளுக்கு சம அந்தஸ்து வழங்கும் சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் இவை வெறும் சட்டங்களாக மட்டும் இருக்கக்கூடாது, நடைமுறையிலும் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு அமைச்சும் திணைக்களமும் அரச நிறுவனமும் மொழிக் கொள்கையை சரியாக நடைமுறைப்படுத்த வேண்டியது கட்டாயமாகும். அரச கரும மொழிக் கொள்கைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது வெறுமனவே ஒரு நிர்வாக கடமையல்ல, அது நாட்டின் அனைத்து மக்களும் எதிர்பார்க்கும் நல்லிணக்கம் மற்றும் ஒருமைப்பாட்டிற்கான ஒரு அடையாளமாகும். அரச சேவைகளை மக்கள் தங்கள் தாய் மொழியில் பெறுவதை உறுதி செய்வதன் மூலம் அரசு அவர்கள் மீதான நம்பிக்கையை வளர்க்கிறது. இது சிறுபான்மையினர் தங்களது உரிமைகள் மதிக்கப்படுகின்றன என்று உணர்வதற்கும் சமூகத்தில் சமமாக பார்ப்பதற்கும் வழிவகுக்கும். இதன் மூலம் நாட்டில் உள்ள அனைத்து மக்களிடையேயும் ஒரு புரிதல் மற்றும் பரஸ்பர மரியாதை உருவாகி ஒரு சிறந்த எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். நன்றி.